Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தைந்து இறை வார்த்தை நான்கு. ஆண்டவரே, நல்லவர்களுக்கும் நேரிய இதயமுள்ளவர்களுக்கும் நீர் நன்மை செய்தருளும். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. நான் சொல்வதை கடைபிடிப்பவரிடம் என் தந்தையும் நானும் குடிக்கொள்வோம் என்றோரையும் ஆராதிக்கிறோம். உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்றோரையும் ஆராதிக்கிறோம். ஆபிரகாம் அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றோரையும் ஆராதிக்கிறோம். யோசுவா வலிமை பெறு, துணிவு கொள், நான் உன்னோடு இருப்பேன் என்றவரையும் ஆராதிக்கிறோம். அருள்மிகு பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று தூய அன்னை மரியாவை பரலோக வாழ்த்தி செய்பவரையும் ஆராதிக்கிறோம். உலக முடியவரை எந்நாளும் எம்முடன் இருக்கின்றவரையும் ஆராதிக்கிறோம். என் துன்பத்தில் எம்மோடு இருக்கிறவரையும் ஆராதிக்கிறோம். உமக்குரியவர்கள் மேல் இறுதி வரை அன்பு செலுத்துபவரையும் ஆராதிக்கிறோம். எங்களிடம் நீர் அன்பு செலுத்தியது போல நாங்களும் மற்றவரிடம் அன்பு செலுத்தச் சொன்னவரையும் ஆராதிக்கிறோம். எம் மீது அன்பு கூர்ந்து எமக்காக உம்மையே ஒப்புவித்தவரையும் ஆராதிக்கிறோம். அந்நியர்களுக்கு அன்பு காட்டுங்கள் என்றவரையும் ஆராதிக்கிறோம். அன்பும் அமைதியும் தந்து எம்மோடு இருப்பவரையும் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜாவே. இந்த இரவு பொழுது ஆண்டவரையும் நோக்கி ஜெபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நீ அழைத்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளை கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நல்லவர்களுக்கும் நேரே இதயமுள்ளவர்களுக்கும் நீ நன்மை செய்திருளும்ப்பா. ஆம் தகப்பனே, நல்லவர்களுக்கும் நல்லவர்களாய் நல்ல இதயம் உள்ளவர்களாய் வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் நீ நன்மை செய்து கொண்டே இருக்கிறீங்கப்பா. இறை வார்த்தையில கூட நாங்கள் பார்த்துருக்கோம் ஆண்டவரே, வாசித்திருக்கோம் ஆண்டவரே. இந்த தானியேல் ஆண்டவரே உமக்கு பிரியமான மகனாய் நன்மையை செய்தனால் தான் தகப்பனே அவரை சிங்கத்தின் குகையில போட்டபோது ஆண்டவரே அப்பா அந்த சிங்கங்களின் வாய்களை கட்டி அந்த தானியேலை ஆண்டவரே உயிரோடு எழுப்பி கொண்டு வந்திருப்பா. நேரிய உள்ளத்தாய் நல்ல உள்ளமாய் அவர் இருந்ததுனால அந்த இடத்துல அவருக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவரை சாட்சியாய் இந்த நாளில் நாங்கள் தியானிக்கக்கூடிய ஒரு ஒரு இறைவாக்கினரை அவரை நீ ஏற்படுத்தியிருக்கிறீங்கப்பா. அதற்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்மாலாகாதது ஒன்றுமே கிடையாது ஆண்டவரே. அப்பா ஒரு நொடி பொழுது நீ மாற்றுவீர் ஆண்டவரே. அப்பா ஒரு நொடி பொழுது கைவிட்டாலும் பேரிரக்கத்தால் உன்னை தாங்குவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீ சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உம்முடைய ஒவ்வொரு வார்த்தை உயிருள்ளது தகப்பனே. இந்த வார்த்தையினால் நீ எதை சொன்னாலும் அது நிச்சயமாக நடக்கும் ஆண்டவரே. நேரிய இதில் நேரிய இதயத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே வாழணும் ஆண்டவரே. அப்படி வாழ்பவர்களுக்கு நீ நன்மை நன்மை செய்வீர் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளில் நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறப்பா, ஜெபித்து கொண்டு இருக்கிறப்பா. இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிற தகப்பனே அப்பா, இந்த பிள்ளைகள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா, பரீட்சை எழுதி கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தினிகளை ஒப்பு கொடுக்குறப்பா. நல்ல ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க அப்பா. தாய் தகப்பனுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக மாற்றுங்க. ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக இருக்கணும் தக தகப்பனே. அவருடைய வாழ்க்கை வீணாகி விடாதபடிக்கு, இந்த ஃபோனில் அவங்க வாழ்க்கை மூழ்கி விடாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய ஞானத்தினால் அந்த பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. தூய ஆவியார் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. போக்கை வரத்தை ஆசீர்வதிங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க வராங்க ஆண்டவரே, அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுங்க. போகும்போதும் வரும்போதும் தூதரை கொடுத்து வழிநடத்துங்கப்பா. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே மென்மேலும் வளரணும் ஆண்டவரே, ஞானத்தில் வளரணும் ஆண்டவரே. அப்பா அந்த மறை கல்வின்ற ஒரு வார்த்தையை இந்த பிள்ளைகள் மறந்து விடுகிறார் தகப்பனே. அப்பா ஞாயிறு திருப்பள்ளிக்கு போனாலும் மறைக்கல்வி போகாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தகப்பனே. அந்த பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே இந்த நாளில் தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. முதலாவது ஆண்டவரை தேடு, அப்புறமே நீ எல்லாம் செய்ய, எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் கொண்டு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரை மனதில் கொண்டு முதலில் ஆண்டவரை தேடி மற்ற காரியங்களை பிறகு செய்வதற்குரிய அந்த ஒரு ஞானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இந்த நாளில் தரப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.